அதிமுகவினுடைய அனைத்து உறுப்பினர்களையும் நடப்பு தொடர் முழுமையாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதையும் திரும்ப பெற்று அவர்களை அவையிலே பங்கு பெற வைத்திட வேண்டும் என்றும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் சட்டமன்றங்கள் நாடாளுமன்றங்களிலே எந்த ஒரு பிரச்சனைக்கும் முழுமையான விவாதம் மட்டுமே ஒரு நிரந்தரமான தீர்வையும் சரியான தீர்வையும் நோக்கி செல்ல முடியும். விவாதங்களை அனுமதிக்காத போது அது தன்னிச்சையான முடிவுகளுக்கும் அதேபோல சர்வாதிகார போக்குகளுக்கும் தவறான முடிவுகளுக்கும் இட்டு செல்லும். எனவே இந்த 63 பேருடைய விஷயத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக அவர் கவலை கொண்டிருப்பார். எனவே கவலை மட்டும் போதாது, அது நிரந்தரமாக தடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இதில் ஏதோ ஒரு சதி இருக்கிறது அல்லது சதி வேறு ஏதாவது காரணம் இருக்கிறதா என்பதையெல்லாம் முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அது விவாதத்தில் தான் எல்லா விதமான கருத்துக்களையும் பல்வேறு அரசியல் கட்சிகள் எடுத்து வைக்க முடியும். எல்லா ஆதாரங்களையும் அவர்கள் வெளியில சொல்ல முடியாது, சட்டமன்றத்தில் சொல்லக்கூடும். எனவே அதற்குண்டான வாய்ப்பை நல்குவது ஒன்றுதான். எதிர்காலத்தில் இதுபோன்ற பிரச்சனைகள் எதுவும் தமிழகத்திலே நடக்காமல் இருப்பதற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு காணும் வழிமுறைகளை வகுப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். மேலும் தமிழகத்திலே இப்பொழுது கடந்த ஒரு வார காலத்துக்கு மேலாக கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு மட்டுமே தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து பல்வேறு அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நேற்றைய முன்தினம் நாங்களும் தமிழ்நாடெங்கும் அனைத்து மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தனித்து பார்க்காமல் இது ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே தொடர்ந்து பல்வேறு பத்தாண்டுகளாக ஏறக்குறைய 30-40 வருடங்களாக இருந்து வரக்கூடிய ஒரு தீமையினுடைய தொடர்ச்சி என்ற அடிப்படையில் தமிழகத்திலே இதுபோன்று மதுவினால் கொத்து கொத்தாக ஏற்படக்கூடிய மரணங்களோ அல்லது தனித்து ஏற்படக்கூடிய மரணங்களோ எதுவாக இருந்தாலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு ஒன்றேதான் தீர்வாக அமைய முடியும். எனவே இதற்கு ஒத்த கருத்துடைய ஏறக்குறைய 100க்கு மேற்பட்ட அமைப்புகளோடு நான் தொடர்ந்து கடந்த ஒரு வார காலமாக தொடர்பில் இருக்கிறேன். ஜூலை மாதம் 6ஆம் தேதி அதாவது தமிழகத்தில் கள்ளச்சாராயங்கள் இனிமேல் தமிழகத்திலே தலைதூக்காமல் இருக்கவும், அரசால் விற்கப்படக்கூடிய சாராயத்தாலும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்கவும் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய வகையில் ஜூலை மாதம் 6ஆம் தேதி இந்த அதாவது முழு மதுவிலக்கை வலியுறுத்தக்கூடிய ஒத்த கருத்துக்கூடிய அமைப்புக்கூடிய ஆலோசனை கூட்டம் எனது தலைமையில் வரக்கூடிய ஜூலை மாதம் 6ஆம் தேதி அன்று கோவையில் நடைபெற இருக்கிறது. அதில் பல்வேறு அமைப்புகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். யார் யார் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பதை இன்னும் ஓரிரு நாளில் பட்டியலில் நான் அறிவிக்க இருக்கிறேன்.
கடந்த 2 தினங்களுக்கு முன்பு புதிதாக நாடாளுமன்றத்திலே பதவியேற்ற பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வழக்கமாக அரசியல் சாசனத்தினுடைய விதிகளின்படி எடுக்க வேண்டிய உறுதிமொழியை தவிர்த்து இதுவரையிலும் நாடாளுமன்றத்தில் இல்லாத பல தவறான நடைமுறைகளை எல்லாம் தமிழ்நாடு சட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். நாடாளுமன்றம் என்பது இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஜனநாயக வடிவமாகும். அதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களுடைய அடிப்படை உரிமைகள், வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கக்கூடியது. எனவே உறுதிமொழியை தவிர பல கோஷம், இவர்கள் வாழ்வது அவர்கள் வாழ் என்று கோஷம் போடுவது, அதில் கொண்டு போய் கொள்கையை சொல்வது, இவைகளெல்லாம் அவையினுடைய மாண்புக்கு ஏற்றதல்ல. அது தமிழ்நாடு அதுவும் ஒரு பண்பட்ட அமைப்பு தமிழ்நாட்டு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே பன்னெடுங்காலமாக ஆங்கிலேய காலத்திலிருந்தே சட்டங்களெல்லாம் இருந்து வந்திருக்கின்றன. அதிலே ஊறியவர்கள் இந்திய நாடாளுமன்றத்திற்கு சென்று அங்கே தவறான முன்னுதாரணங்களை ஏற்படுத்தக்கூடாது. எனவே தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல கோஷங்களை எழுப்பியதன் காரணமாகத்தான் பல பேர் பாலஸ்தீனம் வாழ்க என்றெல்லாம் கோஷம் எடுக்கக்கூடிய அளவுக்கும் இந்து ராஷ்டிரம் வேண்டும் என்று கோஷம் போடக்கூடிய அளவுக்கு நிலைமைகள் மோசமாகிறது. எனவே இதையெல்லாம் இதற்கெல்லாம் தமிழ்நாடு முன்னுதாரணமாக இருக்கிறது என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். எனவே எதிர்காலத்தில் இதை இது போன்ற நிகழ்வுகளை தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தவிர்த்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த மே மாதத்தில் இந்தியாவெங்கும் ஏறக்குறைய 22-23 லட்சம் மாணவர்கள் Neet, அதாவது மருத்துவ படிப்புக்காக நுழைவுத் தேர்வு எழுதினார். என்றுமில்லாத அளவிற்கு இந்த முறை பல்வேறு முறைகேடுகள் அந்த Neet தேர்வில் நடைபெற்றதை குறிப்பிட்டு மாணவர்களே குறிப்பாக வட பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் டெல்லியிலும் ராஜஸ்தானிலும் போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகியிருக்கிறது. இப்பொழுது இந்த Neet தேர்வை நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்ற ஒரு அமைப்பு இந்தியாவினுடைய உயர்கல்வித்துறையின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். ஆனால் இந்த அமைப்புக்கு ஒரு ஸ்டாச்சுரி, அதாவது அரசியல் சாசன பாதுகாப்பு இருக்கிறதா அல்லது இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தின் சட்டத்தின் மூலமாக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டதா என்று சொன்னால் இல்லை. இது வெறும் ஒரு சொசைட்டி ஆக்ட், ஒரு சமூகமே, அதாவது ஒரு ட்ரஸ்ட் பதிவு பண்ணுவது போலதான் இந்த அமைப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கிறத தவிர இது ஒரு UPSC, அதாவது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் போன்று ஒரு வலுவான நாடாளுமன்ற சட்டத்தின் கீழ் இந்த அமைப்பு உருவாக்கப்படவில்லை. எனவே இந்த அமைப்பு முற்றாக கலைக்கப்பட வேண்டும். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மாணவருடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அமைப்பு சட்ட வடிவம் பெற வேண்டும், சட்ட வலுப்பெற வேண்டும். அப்பொழுது மட்டுமே மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாமல் இருக்கும் நம்பிக்கையோடு அந்த தேர்வை எழுதுவார். எனவே நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து முற்றாக நீக்கப்பட வேண்டும், கலைக்கப்பட வேண்டும். நாடாளுமன்ற சட்டத்தின் மூலமாக மட்டுமே அது வந்து அமைக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாகும். மேலும் வந்து நான் வந்து 2017ஆம் ஆண்டு தமிழகத்தில் வந்து நீட்டை ஏற்று கொண்டு அதுக்கு வந்து நீட்டும் அமலாக்கப்படும் என்று சொன்னபோது அதை ஆதரித்தவன் நான். அதுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் வந்து நான் சொன்னேன். அதாவது வந்து இந்தியாவில் வந்து தனியார் மருத்துவக் கல்லூரிகள் வந்த பிறகு மதிப்பெண்கள் எல்லாம் மிகவும் குறைப்பட்டு பாஸ் செய்தால் மட்டும் போதும் என்ற அடிப்படையில், பணம் மட்டுமே, கேபிட்டேஷன் ஃபீ மட்டுமே என்ற அடிப்படையில் மருத்துவக் கல்லூரிகள் மாணவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரி வந்த பிறகு நடக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமை. எனவே நன்கு படித்து வரக்கூடிய மாணவர்கள் கூட அவர்கள் வந்து இதுபோன்ற மருத்துவக் கல்லூரிகளில் பணமில்லாத காரணத்தினால், வசதி இல்லாத காரணத்தினால் இடம் பெற முடியாமல் போய்விடுகிறது. எனவே ஒரு நேர்மையாக ஒரு பொதுவான தேர்வு இருந்தால் நல்லது என்ற அடிப்படையில் தான் அந்த NEET தேர்வை வந்து ஆதரித்தோம். ஆனால் அது வந்து அது வணிகமாக்கப்படுகிறது, மருத்துவ படிப்பு வணிகமாக்கப்படுகிறது, வணிகமாக்கப்படுவது தடுக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த மார்க்கினுடைய அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டில் தேர்வு நடந்து கொண்டு இருந்த போதே ஈரோடு, நாமக்கல், ராசிபுரம், திருச்செங்கோடு இதை சுற்றி மட்டுமே கோழிப்பண்ணைகளில் நடத்தப்பட்ட பள்ளிகளிலே வந்து வெறும் மார்க் மட்டுமே அடிப்படையாக வைத்து விடிய விடிய மாணவர்களை டார்ச்சர் செய்து மதிப்பெண் மட்டுமே வர வைத்தார்கள். அதன் மூலமாக மாணவருடைய எதிர்காலம் கூட அவர்களுடைய உடலில் பாதிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இல்லாமல் மாணவருடைய உண்மையான திறமையினுடைய அடிப்படையில் அவர்கள் படித்த படிப்பு அடிப்படையிலே வந்து அவர்கள் நல்ல மதிப்பெண் பெறக்கூடியவர்கள் தேர்வு பெற வேண்டும், அவர்கள் நல்ல மருத்துவர்களாக வர வேண்டும், இன்ஜினியர்களாக வர வேண்டும் என்பதுதான் அந்த அடிப்படையில் தான் நமக்கு வந்து ஆதரவு கொடுத்தோம். ஆனால் இப்பொழுது அதை விட ஒரு மோசமான நிலைமை வந்து இப்பொழுது உருவாகிறது. இந்தியாவெங்கும் பயிற்சி மையங்கள் புத்தீசல் போல தோன்றுகின்றன. அதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த விதமான சட்டமும் இதுவரையிலும் வரவில்லை. உதாரணத்திற்கு சாதாரணமாக ஒரு ஆரம்ப பள்ளி, ஒரு கிண்டர் கார்டன் ஸ்கூலை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் கூட நூற்றுக்கணக்கான சட்ட விதிமுறைகள் உண்டு. ஆனால் ஆந்திராவிலும் கர்நாடகத்திலும் அல்லது வந்து டெல்லியிலும் இருக்கக்கூடிய பல பயிற்சி நிறுவனங்கள் இப்பொழுது வாடகை சில கட்டடங்களை எடுத்து எந்த விதமான விதிமுறைகளுமே இல்லாமல் அது பள்ளிகள் என்று சொல்லுவதற்கு தகுதியற்ற இடங்களில் கூட பயிற்சி மையங்களை தோற்றுவிக்கிறார்கள். இப்பொழுது வந்து எல்லா பள்ளிகளுக்கும் இப்பொழுது வந்து மெட்ரிகுலேஷன் பள்ளியாக இருந்தாலும் CBSE பள்ளிகளாக இருந்தாலும் கூட அதுக்கு வந்து இப்போ கல்வி கட்டணத்துக்கு ஒரு விதிமுறைகள் உண்டு. ஆனால் இந்த பயிற்சி மையங்கள் நடத்தக்கூடிய அதுக்கு வந்து எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. அது மத்திய அரசனுடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை, மாநில அரசனுடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை. மேலும் பள்ளிகளுக்குள்ள போட்டி, அந்த பயிற்சி மையங்களுக்குள்ள போட்டிகள் ஏற்பட்டு வந்து அந்தந்த பள்ளிகளில் வந்து அந்த பள்ளிகள் தான் இந்த பயிற்சி மையத்தில் படித்தவர்கள் தான் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்று பள்ளி மாணவர்கள், பள்ளி பெண்களுடைய போட்டோக்களை எல்லாம் பக்கம் பக்கமாக வெளியிடுகிறார்கள். இவைகளெல்லாம் மனித உரிமை மீறலுக்கு எதிரானது என்று ஏற்கனவே தமிழ்நாடு அரசு தடை செய்திருந்தாலும் கூட அதையெல்லாம் மீறி கடந்த ஆண்டு மிக அதிகமாக எல்லா பயிற்சி மையங்களும் எல்லா பள்ளிகளும் பள்ளி குழந்தைகளுடைய புகைப்படங்களை வெளியிடுகிறார்கள், அவர்கள் கிளைம் செய்கிறார்கள். இவைகளெல்லாம் மிகவும் தவறானதும் நடைமுறைகள் ஆகும். இதையெல்லாம் தமிழ்நாடு அரசனுடைய கல்வித்துறை மீண்டும் இதுக்கெல்லாம் தடை செய்யணும். எந்த காரணத்தை கொண்டும் இதுபோல் Neet தேர்வில் வெற்றி பெறக்கூடியவர்கள், JEE தேர்வில் வெற்றி பெறக்கூடியவர்களுடைய புகைப்படங்களை பள்ளிகள் வெளியிடுவது முற்றாக தடை செய்யப்பட வேணும். மாநில அரசுக்கு தனியாக ஒரு சட்டம் கொண்டு வரணும். அதே போல மத்திய அரசும் இந்த பயிற்சி மையங்களை பொட்டீசல் போல் உருவாகி இது கோடிக்கணக்கான ரூபாய் பணம் ஈட்டக்கூடிய ஒரு வணிக நிறுவனமாக மாறி இருப்பதை தடை செஞ்சு குழந்தைகள் யதார்த்தமாக ரா ரீடிங் மனப்பாடம் செய்யாமல் யதார்த்தமாக சாதாரணமாக அரசு பள்ளியில் படித்தாலும் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படித்தாலும் சிபிஎஸ்சி படித்தாலும் பள்ளி பாடத்தை படித்து யதார்த்தமாக படித்தே அவர்கள் மருத்துவராகவும் இன்ஜினியராகவும் தேர்வு செய்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டுமே தவிர கோச்சிங் மூலமாக மட்டுமே தேர்வு செய்யக்கூடிய ஒரு நிலைமை, அதற்காக கோடிக்கணக்கான ரூபாய் லட்சக்கணக்கான ரூபாய் நம்முடைய பெற்றோர்கள் செலவழிக்கக்கூடிய அவல நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.